இன்று திட்டக்குடியைச் சார்ந்த தெய்வத்திரு கிருஷ்ணன் முதலியார் அப்பா அவர்களின் மனைவியும் மற்றும் தெய்வத்திரு வள்ளியம்மை அவர்களின் சகோதரியுமான தெய்வத்திரு கே ஜெகதாம்பாள் அம்மா அவர்களின் நினைவு நாள் முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உணவு வழங்கினார்கள். அம்மா அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற வேண்டுகிறோம். மற்றும் உணவு வழங்கிய அவர்கள் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். நினைவில் வாழும் மகன் திரு கனகசபை அப்பா, மருமகள் கே கண்ணகி அம்மா, பேரப்பிள்ளைகள் மற்றும் குடும்பத்தினர். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாப்பாடு இன்னைக்கு எங்களுக்கு நன்றி கேட்க கொடுத்தாங்க. நல்லா நல்லா மகிழ்ச்சி பூ போட கொடுத்தாங்க. அவங்க நல்லா இருக்கணும். அவங்களுக்கு நன்றியப்பா. அவங்க சுகமாக இருக்கணும். அவங்க குடும்பம் இருக்க இருக்க நல்லபடியாக ஆகணும். அவங்க அத்தனை பேரும் நல்லா மகடாட்டமாக இருக்கணும். எண்ணம் பதினாறாக இருக்கணும். ஆண்டவரே சோத்திரம்.
நினைவு நாளை முன்னிட்டு இன்னைக்கு எங்களுக்கு உணவு அளித்தது, உணவு கொடுத்ததற்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ, சீரும் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இப்படிக்கு வம்சம் அன்பின் வம்சம் அறக்கட்டளை.
இன்று திருமதி ஜெகதாம்பாள் அம்மா அவர்களின் நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.